الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் நல்லவர்கள், இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நன்மக்களின் மீதும், குறிப்பாக இந்த இரவில் தொ- இரவு தொழுகை தொழுது பகலில் நோன்பு வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரி மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் என்றும் நிலவட்டுமாக. அல்லாஹுடைய நல்லடியார்களே, இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை என்ற தலைப்பில் முதலாவதாக அல்லாஹுவை ஈமான் கொள்வது என்று நாம் பார்த்தோம், ஆமன்து பில்லாஹி. இரண்டாவதாக வ மலாயிகத்திஹி, அவருடைய வானவர்களை மலக்குமார்களை ஈமான் கொள்வது. இந்த மலக்குமார்களை ஈமான் கொள்வது அப்படிங்கிறது அனைத்து நபிமார்களாக இருந்தாலும் சரி நம்ப நம்பி ஆக வேண்டும். எல்லா நபிமார்களும் எல்லா மூமின்களும் மலக்கு என்று ஒரு படைப்பு இருக்கின்றது, அந்த படைப்பை ஈமான் கொள்ள வேண்டும். அதில் எந்த விதமான ஏதாவது ஒரு மலக்கை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னாலும் கூட அவர்கள் முஸ்லீமாக ஆக முடியாது. ஏனென்றால் அப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. அதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ரெண்டு நூத்தி எண்பத்தி ஆறிலே சொல்கின்றான். ஆமனர் ரசூல், நபி ரசூல்மார்கள் ஈமான் கொண்டனர். எப்படி? பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி, தன் இறைவனிடமிருந்து வந்த இறக்கி வைக்கப்பட்ட வேதத்தை ஈமான் கொண்டார்கள். வல் முஃமினூன், மேலும் மூமின்களும் ஈமான் கொண்டனர். முதல்ல நபி தன் தான் நபிதான் என்பதனையும் தனக்கு வரக்கூடியது வகிதான், இறைவனிடமிருந்து வரக்கூடிய வகி என்பதனையும் அவர் நம்ப வேண்டும். மூமின்களும் அதை நம்ப வேண்டும். ஆக மூமின்களும் மற்றும் இறைத்தூதர்கள் அனைவரே குல்லுன் அனைவர்களும் ஆமனர் பில்லாஹி அல்லாஹுவையும் வ மலாயிகத்திஹி அவனுடைய தூதர்களையும் ஈமான் கொள்ள வேண்டும். அப்ப இந்த வசனத்தின் மூலியமாக ஒரு இறை தூதராக இருந்தாலும் சரி அவரும் என்ன செய்ய வேண்டும்? மலக்கை நம்ப வேண்டும். மூமின்களும் மலக்கை நம்ப வேண்டும். அப்படி நம்பக்கூடிய விஷயத்தில் சமமாக நம்ப வேண்டும். அனைத்து மலக்குகளும் சிறப்புக்குரியவர்கள், இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு வானவர்கள் என்பதை அவர்கள் நம்ப வேண்டும்.
இந்த வானவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களை நம்பக்கூடிய விஷயங்களில் இந்த யூதர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அதனால தான் இந்த வசனத்தை எல்லாம் இறக்கி சொல்றேன். தூதராக இருந்தாலும் சரி, மூமின்களாக இருந்தா இருந்தாலும் சரி, அனைத்து மலக்குகளையும் அவர் ஈமான் கொள்ள வேண்டும் என்று. அதாவது யூதர்களில் ஒரு பிரிவினர் என்ன செஞ்சனர், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. இது அகமதுல வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. வந்து இந்த மாதிரி, முகம்மதே, நீங்க இறை தூதரா என்பதற்கு நாங்க சில கேள்விகளை கேட்கிறோம், அதுக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா உண்மையிலேயே இறை தூதர் தான். ஏன்னா அவங்கள வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், யூதர்களுக்கு வேதத்தை பற்றி தெரியும். ஆகையினால் நபி என்பதை சோதித்து பார்க்கிறாங்க. இப்ப என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி முதலாவதாக நபி அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப இரண்டாவதாக, ஆஹ் ஒரு குழந்தை பெறுகின்றது, அந்த பிறக்கக்கூடிய குழந்தை சில குழந்தை தாயுடைய உருவத்தில் இருக்கின்றது, அந்த தோற்றத்தில் இருக்கின்றது, சில குழந்தைகள் தந்தையுடைய தோற்றத்தில் இருக்கின்றது, இது எதன் காரணமாக? அடுத்து மூன்றாவதாக, அதாவது இஸ்ராயில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயல் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, இஸ்ராயில் இருக்குது. அவங்க பிள்ளைங்க தான் இவங்க எல்லாம், யூதர்கள்லாம். இஸ்ராயில் அவர்கள் எதை தனக்குத்தானே ஹராமாக்கி கொண்டார்? இது குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு இடத்துல அதை குறிப்பிடுகிறார். இல்லாமா ஹர்ரம இஸ்ராயில் அலா நஃப்ஸிஹி அப்படின்னு தனக்குத்தானே என்ன செய்து கொண்டார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பொருளை ஹராமாக்கி கொண்டார். அது என்ன பொருள்? நாலாவதாக, அதாவது இடி சப்தம் வருகின்றது, இது எதனால் வருகின்றது சப்தம்? சரி, அவங்க அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. ஐந்தாவதாக, அதாவது உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய செய்தி இருக்குல்ல, இறைவனிடமிருந்து எனக்கு செய்தி வருது நீங்க சொல்றீங்க, இந்த செய்தியை கொண்டு வரக்கூடியவர் யார்? இந்த ஐந்து கேள்வியை கேட்கிறாங்க. இப்போ முதலாவதாக அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நபிங்கிறதுக்கு என்ன அடையாளம்? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இதெல்லாம் நல்லா மனசுல பதிய வச்சுக்கணும், ஏன்னா பின்னாடி கேள்விகள் வரும். அப்ப நபிங்கிறதுக்கு என்ன அடையாளம் என்று சொல்லும் பொழுது, அதாவது ஐநாகு எனாமு ஐநாகு வலா தனாமு கல்புகு, நபிமார்களுடைய இதயம் விழித்தே இருக்கும் எப்பொழுதும், ஆனால் அவருடைய கண்கள் தூங்கி கொண்டிருக்கும். கண்கள் தூங்கினாலும் இதயம் எப்படி இருக்கும்? விழிச்சுட்டே இருக்கணும். என்ன நடக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய இதயத்தின் மூலியமாக அதை தெரிந்து கொள்வார்கள். இதான் ஒரு நபிக்குண்டான அடையாளம். உடனே ஏத்துக்கிட்டாங்க, ஆஹ் சரிதான், கரெக்ட் நீங்க சொல்றது அப்படின்னு. இரண்டாவதாக, ஒரு குழந்தை பிறக்கிறது ஆணுடைய அந்த தோற்ற தந்தையுடைய தோற்றத்திலும் அல்லது வந்து தாயுடைய ஒரு தோற்றத்தில் பிறக்குது, இது எதனால் பிறக்குது அப்படின்னு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதிரி இரண்டு இரண்டு பேருடைய இந்திரிய துளிகளும் ஒன்றோட ஒன்று சந்திக்கும். பெண்ணுடைய கர்ப்பப்பையுடைய அந்த ஒரு சினை முட்டை அதுவும் ஆணுடைய இந்திரியம் சந்திக்கும் பொழுது யாருடைய இது வேகமாக இருக்கின்றதோ, யாருடைய இது ஆணுடைய இது வேகமாக இருந்தால் அந்த ஆணுடைய தோற்றத்தில் அவங்களுடைய சந்ததியில் ஏதாவது ஒரு தோற்றத்தில் வருவார்கள். தந்தை, தந்தையுடைய தந்தை, பாட்டனார், முப்பாட்டனார், அவங்க சந்ததியில ஏதாவது ஒரு தோற்றத்தில் வருவார்கள். பெண்ணுடைய இது முந்தினால் அவங்க அந்த பெண்ணுடைய தாயுடைய தோற்றத்திலே அந்த குழந்தை பிறக்கும். அப்ப காலு சதக்த, ரைட், இது நீங்கள் சரியாக சொல்லியிருக்கிறீங்க. ரெண்டு. மூணாவதாக இந்த மாதிரி இஸ்ராயில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எதை தனக்குத்தானே ஹராமாக்கி கொண்டார்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு பொருளை சாப்பிட மாட்டேன் என்று சொன்னாங்க. அது என்ன பொருள் என்று சொன்னால், ஒட்டகத்துடைய பெண் ஒட்டகத்துடைய இறைச்சியை நான் சாப்பிட மாட்டேன். அது சில காரணங்களால் அவங்க அந்த மாதிரி எரிச்சிருக்காங்க, ஹராமாக ஆக்கி இருக்கிறாங்க அப்படின்னு. ஆஹ் இது சரியானதுதான், ஏன்னா அவங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. அதனாலதான் இந்த கேள்வியை கேட்டு காலு சதக்த, சரியா சொன்னீங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த இடியுடைய சப்தம் எதனால் வருகின்றது அப்படின்னு கேட்கும் பொழுது, அதாவது இதற்கென்று ஒரு மலக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த மலக்கு என்ன செய்வார் என்றால் மேகத்தை ஒன்று சேர்ப்பார். ஒரு மேகத்தை அவர் ஒன்று சேர்ப்பார். அப்படி மேகத்தை ஒன்று சேர்க்கும் பொழுது நெருப்பு நெருப்பை போல ஒரு சப்தம் வரும். ஒன்றோடு ஒன்று மோதும் பொழுது அந்த சப்தம் என்ன செய்ய வரும்? அந்த சப்தத்தினுடைய தான் மின்னலாக வெளியே வருகின்றது. அதுதான் அந்த இடி இடிப்பதற்கு காரணம். இடியுடைய சப்தம் எதனால் வருதுன்னு கேட்டாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, பல மேகங்களை ஒன்று சேர்த்து சேர்க்கும் பொழுது அந்த வேகத்தின் காரணமாக என்ன செய்யும், ஒரு மின்னல் வரும். அந்த மின்னலுடைய சப்தம், இடியுடைய சப்தம், இதுதான் ஒரு மலக்குடைய வேலை தான் இது என்று அவர்கள் சொன்னாங்க. அப்போ காலு சதக்த, இதுவும் சரின்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஐந்தாவதாக என்ன கேள்வி கேட்டாங்க? ஐந்தாவது என்ன கேள்வி? உங்களுக்கு வேதம் கொண்டு வர்றாருல, மேல இருந்து வர்றாருல, இறைவனிடமிருந்து உங்களுக்கு செய்தி கொண்டு வர்றாரு. இப்ப நாங்க கேட்ட கேள்விக்கு நீங்க செய்தி சொல்லிட்டீங்க. அந்த செய்தியை கொண்டு வருபவர் வருபவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, கால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் தான் எனக்கு இதெல்லாம் கொண்டு வர்றாரு. இதை சொன்ன உடனேயே அவர் சொன்னார்கள், காலு ஜிப்ரீல், ஜிப்ரீல கொண்டு வர்றாரு. ஓ, அதுவும் அவர் எங்களுடைய விது விரோதி, மலக்குக்கு இவங்களுக்கு விரோதி ஆகிவிட்டார். ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஃபைன்னஹு யன்சிலு பில் ஹர்பி வல் கிதாலி வல் அதாபி. இவர் தான் வந்து சண்டையை மூட்டி விடுறாரு. போர் செய்யணும், அங்க போய் போர் செய்யுங்க, இங்க போய் போர் செய்யுங்க என்று சொல்லுகின்றார். அதே போன்று அல்லாஹ்வுடைய வேதனையை இவர் தான் கொண்டு வர்றார். அது வந்து அல்லாஹ்வுடைய கட்டளை, கட்டளை அடிப்படையில் அவர் கொண்டு வர்றாரு. அதனால நீங்க சொன்னதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய தூதர் யாரு? மூசாவுக்கு யார் கொண்டு வந்தாரோ அவர் தான் நீங்கள் பேர் சொல்லி, அவங்க நான் மூசுப்பாங்க ஜிப்ரேல்ங்கிறீங்க. அந்த ஜிப்ரேல் இருக்காரா உங்களை நாங்க ஏத்துக்கிற மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அப்போதான் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்ச இந்த வசனத்தை இறக்கி சொன்னேன்.
ரெண்டு தொண்ணூத்தி ஏழுல வருது, குல் மன்கான அதுவல் லி ஜிப்ரீல ஃபஇன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக பிஇத்னில்லாஹி. அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் ஜிப்ரீல் என்பவர் உன்னிடத்தில் வேதத்தை கொண்டு வந்து இறக்குகின்றார். அந்த இறக்கக்கூடிய ஜிப்ரீல் இவர்கள் எதிரி என்று குறிப்பிடுகின்றார்கள். முசத்திகல் லிமா பைனரி மன்கான அதுவல் லில்லாஹி வ மலாயிகத்தி வ குதுபிஹி வ ருசுலிஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃபஇன்னல்லாஹ அதுவல் லில் காஃபிரீன். யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதர்களுக்கும் அவருடைய வானவர்களுக்கும் இன்னும் அவருடைய தூதர் வானவராக இருக்கக்கூடிய ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் எதிரியாக இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் அல்லாஹ்வுக்கு எதிரியாக ஆகும். எனவே காபிர்களுடைய எதிரி அல்லாஹ் தான் அப்படின்ட்டார். காபிர்களுக்கு அல்லாஹ் எதிரியாக இருக்கின்றான் அப்படிங்கிற வசனத்தை இறக்குவதன் மூலியமாக நமக்கு என்ன சொல்ல வருகிறார் என்றால், மலக்குகள் அது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி, அந்த பணியை அவர்கள் என்ன செய்வார்கள், நிறைவேற்றுவார்கள். எனவே இந்த மலக்குகளுக்கு மத்தியில எந்த விதமான ஏற்றத்தாழ்வையோ அவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர் என்றெல்லாம் நாம் பாரபட்சம் காட்டக்கூடாது என்பது என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அதே போன்று ஒரு சம்பவம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே யூதரை சமுதாய சமுதாயத்தை சார்ந்த ஒருவர், அவர் என்ன செய்கின்றார், அப்துல்லா இப்னு சலாம் என்பவர் வருகின்றார். இது புகார்ல நாலாயிரத்தி நானூத்தி எண்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. அவர் வந்து கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள்கிட்ட ஒரு மூணு கேள்வி கேட்கிறேன். ஏன்னா இவரும் யூதர், இவர் யூதர்னா இவர் வந்து பண்டிதர், அந்த மார்க்கத்தை கற்றறிந்த வேதத்தை தெரிந்த ஒரு பெரிய மார்க்க மேதை. அப்ப அவர் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு மூன்று விஷயத்தை நான் உங்கள்கிட்ட கேட்கணும், இதை நீங்கள் சொன்னால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் நபி என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். இப்ப என்ன அப்படின்னா, முதலாவது கேள்வி, அதாவது மறுமையுடைய மிக முக்கியமான ஒரு அடையாளம் இருக்கின்றது. மறுமை ஏற்படுவதற்கு ஒரு பெரிய ஒரு நிபந்தனையை அல்லாஹ் வச்சிருக்கிறேன், அது என்ன நிபந்தனை அப்படின்னு கேட்கிறேன். இரண்டாவதாக, சொர்க்கத்தில் முதல் முதலாக சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய உணவு என்ன உணவு? முதல் உணவு சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போறோம், போன உடனே நமக்கு என்ன உணவை அல்லாஹ் தயாரித்து கொடுக்கின்றான். அடுத்து மூன்றாவதாக, இந்த அந்த யூதர்கள் கேட்டாங்களா அந்த கேள்வி கேட்பாங்க. ஒரு குழந்தை வந்து பெண்ணுடைய தாயுடைய தோற்றத்தில் பிறக்குது, சில குழந்தைகள் வந்து தந்தையுடைய தோற்றத்தில் பிறக்குது, இது என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க முதல் கேள்விக்கு இந்த மாதிரி, அதாவது யமன் பகுதியிலிருந்து, யமன் பகுதி மஷ்ரித்து மகரிப்புங்கிறாங்க, கிழக்கு பகுதியிலிருந்து ஒரு பெரிய நெருப்பு ஒன்று கிளம்பும். அது இன்னொரு ஹதீஸ்ல வந்து யமனிலிருந்து ஒரு பெரிய நெருப்பு, சிரியாவிலிருந்து ஒரு பெரிய நெருப்பு கிளப்பி அந்த நெருப்புக்கு மத்தியில மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அனைவர்களையும் யமனுக்கு கொண்டு போய் சேர்த்து விடும். யமன் பக்கத்துல கடல் இருக்குது, அங்க கொண்டு போய் சேர்த்து விடும். இதுதான் கியாமத்துடைய இறுதி அடையாளம் அப்படின்னு அவர் உடனே சரி சதக்த, நீங்க சரியா சொன்னீங்க. ஏன்னா இந்த பத்து அடையாளங்கள் இருக்குது, மறுமையுடைய பத்து அடையாளங்கள், அதுல இது ஒரு அடையாளம், இது மிக முக்கியமான ஒரு அடையாளம். ஒரு பெரிய நெருப்பு வரும், அந்த நெருப்பு என்ன செய்யும்னா மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்துரும். இது ஒரு அடையாளம். இப்ப ரெண்டாவதாக இந்த மாதிரி ஆஹ் இரண்டாவது அடையாளம் வந்து அவங்க இந்த சொர்க்கத்தில் என்ன உணவு கொடுக்கப்படும் கேட்டாங்க. இப்ப சொ- அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஆஹ் சமக்குல் ஹூத் அப்படின்னாங்க. திமிங்கலம் இருக்குல்ல, திமிங்கலத்துடைய கே- ஈரல், ஈரலை பொரித்து அல்லாஹ் சொர்க்கவாசிகள் கொடுப்பேன் அப்படின்னு அவர் ஏத்துக்கிட்டாரு. ஏன்னா அந்த உணவு அதிகமா யாருமே நம்ம சாப்பிட்டுருக்க மாட்டோம். அந்த இதுக்கு ஒரு ஒரு ஈரல் இருக்குல்ல, அந்த ஈரல் அவ்வளவு டேஸ்டா இருக்குமா. அதனால அல்லாஹ் என்ன செய்யறான், சொர்க்கவாசிகளுக்கு முதல்ல உள்ள நுழைஞ்ச உடனே இதுதான் அவங்களுக்கு என்ன செய்யறான், பரிசாக அன்பளிப்பாக அந்த விருந்தோம்பலை அல்லாஹ் செய்கின்றான். அப்ப இந்த இதுக்கு வந்து அப்ப அவர் சொன்னாரு சதக்த அப்படின்ட்டு. மூணாவது விஷயம் அந்த ஏற்கனவே கேட்ட மாதிரியே அதுக்கு பதில் சொல்லவும் உடனே இவர் என்ன சொன்னார், கால அக்பர்னி பி ஹாதிஹில் ஜிப்ரீல், இதெல்லாம் யார் உங்களுக்கு சொன்னதுன்னா, இதையெல்லாம் எனக்கு யார் சொன்னது என்று சொன்னால் இப்போதே ஜிப்ரீல் இந்த செய்தியெல்லாம் சொல்லிவிட்டு சென்றார் அப்படின்னு சொன்னாங்க. கால ஜிப்ரீல், ஜிப்ரீலா சொன்னாங்க. கால நாம், ஆம் ஜிப்ரீல் தான் சொன்னாங்க. சரி அப்படின்னு உடனே உடனே அவர் என்ன செய்யறார், கால அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அதே யூத மதத்தை சார்ந்தவர் தான் இவரும். இவர் என்ன செய்கின்றார், அந்த எல்லா நபி ம- மலக்குகளையும் எந்த வேறுபாடு இல்லாமல், எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல், இவர் விரோதி இவர் எதிரி என்று இல்லாமல் அந்த மலக்குகள் அனைவரையும் அவர் என்ன ஏற்றுக்கொண்டது இஸ்லாத்தின் பக்கம் வந்து விடுகின்றார் என்ற சம்பவம். இந்த மலக்குகளுக்கு மத்தியிலே எந்த ஏற்றத்தாழ்வையும் நீங்க காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்தான், இந்த வசனங்களை இறக்கி வைத்தான். ஆக சுருக்கமாக இந்த மலக்குகளுடைய படைப்பு எதனால் படை எதனால் இவர்கள் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அதை அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடும் பொழுது இந்த மாதிரி மலக்குகள் ஒளியினால் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மலக்கு மனிதர்கள் வந்து மண்ணால் படைக்கப்பட்டவர்கள், மலக்குகள் வந்து ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள், ஜின்கள் வந்து கடுமையான நெருப்பினால் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப ஜின்கள் வந்து ஷைத்தான், இதெல்லாமே நெருப்பினால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. மலக்கு வந்து ஒளியினால் படைக்கப்பட்ட படைப்பு, மனிதன் வந்து மண்ணால் படைக்கப்பட்ட படைப்பு. இது முகா முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப அவங்க வந்து ஒரு ஒளி. இன்னும் சிலர்கள் இந்த மலக்குகளை பற்றி சொல்லும்போது எப்படி சொல்லியிருந்தாங்க, அது வந்து ஒரு பெரிய ஆற்றல், ஒரு சக்தி என்று குறிப்பிடுகின்றார்கள். அது ஆற்றல் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு சக்தி மட்டுமல்ல, ஒரு பெரிய மிகப்பெரிய ஆற்றல் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மனித ஆற்றலை விட, ஜின்களுடைய ஆற்றலை விட மிக பிரம்மாண்டமான ஆற்றல் கொண்டவர்கள் தான் மலக்குகள். அதே போன்று இந்த மலக்குகளை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அறுபத்தி ஆறு ஆறுல சொல்லுகின்றான், லா யஅசூன் அல்லாஹ் மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் என்ன கட்டளை இடுகின்றானோ அந்த கட்டளையை அப்படியே முழுக்க முழுக்க செய்வார்கள், அதற்கு எந்த மாற்றமும் செய்யவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு படைப்பு தான் இந்த மலக்கு. அதே போன்று இந்த மலக்குகளை சிலர்கள் வணங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஜின்களை வணங்கக்கூடியவர்களாகவும், ஜின்னா ஷைத்தான்களை, ஷைத்தான்களை வணங்கக்கூடியவர்களும் இருந்திருக்கின்றார்கள். இன்னும் சிலர்கள் வந்து மலக்குகளை வணங்கியிருக்கின்றார்கள். இப்ப நம்ம தமிழ்ல சொல்றதா இருந்தா மலக்குன்னா தேவ தூரங்க தூதருங்கிறாங்கல்ல, தேவதூதருங்கிற அந்த தேவதூதர் தான் இந்த வானவர்கள், வானவர்களுக்கு தேவதூதர்கள் அப்படிம்பாங்க. இந்த தேவதூ தூதர்களை என்ன கடவுள் என்று வணங்கக்கூடியவர்களும் அந்த இருந்திருக்கின்றார்கள். இன்னைக்கும் சில மனிதர்கள் இருக்கின்றார்கள். இப்ப அந்த அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது மிக தெளிவாக சொல்கின்றான். அதாவது வகாலு இத்தகதர் ரஹ்மான் வலதா, அல்லாஹ் இந்த வானவர்களை சிலர்களை குழந்தைகளாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான் என்று சிலர்கள் கூறி கூறுகின்றனர். சுப்ஹானஹு, அவன் தூய்மையானவன். பல் இபாதும் முக்ரமூன், அவர்கள் நல்ல அடியார்கள், சங்கைக்குரிய அடியார்கள். எப்படி மனிதர்கள்ல சங்கைக்குரிய அடியார்கள் இருக்கின்றார்களோ அதுபோன்று மலக்குகள் அனைவருமே சங்கைக்குரிய அடியார்களை தவிர இறைவனுடைய குழந்தைகள் அல்ல. அவர்கள் இறைவனோ அல்லது இறைவனுடைய குழந்தைகளோ அல்லது இறைவனுடைய ஆற்றலை பெற்றவர்களோ கிடையாது. அவர்களும் ஒரு படைப்பு, இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தான் என்பதையும் அல்லாஹ் என்ன செய்தான், குர்ஆனிலே வலியுறுத்துகின்றான். இந்த மலக்குகளுடைய பணிகள் என்ன அப்படி என்று பார்க்கும்போது நிறைய ஒவ்வொரு மலக்குகளுக்கும் பணிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுல குறிப்பிட்ட சில மலக்குகளை பற்றி நமக்கு அதிகமா தெரிஞ்சது யாருன்னு சொன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுக்குரிய பணி என்னவென்றால் இறைவனிடமிருந்து வஹி செய்திகளை கொண்டு வருவது. எல்லா நபிமார்களுக்கும் இவங்க செய்தியை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இது குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் பல இடங்கள்ல அவருடைய பெயரை குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போல மீகாயில் என்று ஒருத்தவங்க இருக்கிறாங்க. மீகாயில் அப்படிங்கிறவங்க வந்து மலைக்கு வந்து அதிபதியாக வந்திருக்கிறாங்க. மலைக்கு மழை பெய்யுதுல அந்த மலைக்கு அந்த மலையுடைய அதிபதியாக அவங்க இருக்கிறாங்க. மலையை கொண்டு வர்றது அவங்க. இவங்க வர்ண பகவான் சொல்றேன். இவங்க வந்து அது ஒரு மலக்கு தான். அந்த மலக்கு தான் என்ன செய்யறாரு, மலையை பூமியில் கொண்டு வருகின்றார். அதே போன்று இஸ்ராயில் இஸ்ராஃபீல் என்று ஒரு வானவர் இருக்கின்றார். அந்த இஸ்ராஃபீலுடைய வேலை என்னவென்றால் சூர் ஊதக்கூடியவர். கியாமத்து வரைக்கும் அவருக்கு ஒரே ஒரு பணிதான். இது வரைக்கும் எந்த பணியும் அவர் செய்ய பேசாம இருக்கிறார். அவர் கையில் என்ன இருக்கும், ஒரு குழல் ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த குழலை வச்சு சூர் ஊதிட்டாருன்னா குல்லுமன் அலைஹா ஃபான், எல்லா உலகமும் அப்படியே அழிஞ்சிடும், முடிஞ்சு. அதற்கடுத்து மீண்டும் அல்லாஹ் என்ன செய்யறாரு, அந்த மலக்குக்கு மட்டும் உயிரை கொடுத்து மீண்டும் ஒரு சூர் ஊதுவாரு. மீண்டும் அனைவர்களும் எழுப்பப்படுவார்கள். இவருக்கு ஒவ்வொரு மலக்குகளுக்கு அந்த பணி என்ன பணி என்றால் அந்த பணி வரைக்கும் அவங்க சும்மாவே இருப்பாங்க. இப்படி மூன்று வானவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்லையும் பல ஹதீஸ்களையும் நமக்கு தெரியப்படுத்துகின்றார் அல்லாஹ்வுடைய தூதரும். அடுத்ததாக மல அதாவது நரகத்தின் மலக்குகளை பற்றி குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் பொழுது மாலிக் என்று ஒருவர் இருக்கின்றார். அதை அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்கின்றார், அதாவது நரகத்தில் வெந்து செத்து மடியும் பொழுது அவர்கள் தண்ணி கேட்பாங்களாம். அப்படி தண்ணி கேட்கும் பொழுது இந்த மலக் மாலிக் என்ற மலக்கை அழைத்து, யா மாலிக், மாலிக்கே நபீல அலைனா, எங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, தண்ணியை கொண்டு வாங்க, எங்களுக்கு தண்ணி கொடுங்க என்று அந்த மலக்கிட்ட அவங்க கேட்பாங்களாம். அப்ப அந்த மலக்கை பற்றி மாலிக் என்ற ஒரு மலக்கு இருக்கின்றார். அதே போன்று ரகீபு அதீத் என்ற ஒரு மலக்கு இருக்கின்றார்கள். இதெல்லாம் பெயர்கள் சொல்லப்படக்கூடிய மலக்குகள். இதெல்லாம் நம்ம ஈமான் கொள்ளணும். அதாவது பெயர் சொல்லப்பட்ட மலக்குகளையும் பெயர் சொல்லப்படாத மலக்குகளையும் நம்ம என்ன செய்யணும், ஈமான் கொள்ளணும். அந்த பெயர் சொல்லப்பட்ட மலக்குகள் இந்த ரத்தீபு அத்தீத் என்று அது குர்ஆன் அல்லாஹ் அல்லாஹ் ஒரு இடத்தில் சொல்லும் பொழுது மா யல்ஃபில் மின் கௌலி இல்லா லதைஹி ரகீபுன் அதீதுன். ரகீப் அதீத் என்ற இந்த இருவர்களும் நீங்கள் எதை பேசுகின்றீர்களோ, நீங்கள் எதை செய்கின்றீர்களோ அவைகளையெல்லாம் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். கிராமன் காத்திபின் சொல்லுவாங்க. அது குர்ஆன் நல்ல ஒரு இடத்துல சொல்லியிருந்தார். கிராமன் காத்திபின் எழுதக்கூடிய மலக்குகள், வலது பக்கம் ஒரு மலக்கு, இடது பக்கம் ஒரு மலக்கு. இந்த இரண்டு மலக்கும் நம்ம செய்யக்கூடியது, பேசக்கூடியது இவைகள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எழுதி கொண்டே இருக்கின்றார்கள். இது இந்த ரகீபு அதீது என்ற இரண்டு மலக்குகள் இருக்கிறாங்க. அதே போன்று அல்லாஹ்வுடைய அரிசை சுமந்து கொள்ளக்கூடிய ஒரு எட்டு மலக்குகள், அது பேர்களை அல்லாஹ் சொல்லவில்லை, பொதுவாக சொல்லுகின்றான். வயஹ்மில் அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமைதின் சமானீன். அதாவது எட்டு மலக்குகள் அல்லாஹ்வுடைய அரிசை சுமந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. இது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி. அதே போன்று சில மலக்குகள் வந்து எதற்காக என்றால், ஒரு சிலர்கள் தங்கள் தன்னுடைய சகோதரருக்காக மறைமுகமாக யார் துவா செய்கின்றாரோ அந்த துவாவுக்கு ஆமீன் சொல்வதற்காக வேண்டி சில மலக்குகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்ப நம்ம வந்து துவா கேட்கிறோம், கேட்கும் பொழுது நம்ம சகோதரருக்கு சேர்த்து என்ன செய்யறோம், கேட்கிறோம், நம்ம உறவுக்காரங்களுக்கு கேட்கிறோம், நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு கேட்கிறோம், அல்ல ஒட்டுமொத்த உலக முஸ்லீம்களுக்கு என்ன செய்யறோம், நலமை பற்றி நலமை பற்றி கேட்கின்றோம். அப்படி கேட்கும் போதெல்லாம் ஆமீன் ஆமீன் என்று சொல்வதற்காண்டி இரண்டு மலக்கு நியமிக்கப்படுகின்றார். அந்த மலக்குடைய பெயர்கள் என்னவென்று இல்ல, ஹதீஸிலே கிடையாது. இந்த அந்த மலக்குக்கு என்ன பணினா இந்த பணிதான், வேற எந்த பணியும் அவங்களுக்கு கிடையாது. இப்படி இரண்டு மலக்குகள் நியமிக்கப்படுகின்றார்கள். அதே போன்று ஒவ்வொரு நாளும் வானத்திலிருந்து ஒரு ரெண்டு மலக்குகள் இறங்குறாங்க. காலையிலும் மாலையிலும் ரெண்டு மலக்கு வர்றாங்க. அவங்களுடைய பணி என்ன அப்படின்னா, அவர் வந்து துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ், யாரெல்லாம் தர்மங்கள் செய்கின்றார்களோ, இன்னைக்கு யாரெல்லாம் தர்மம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நீ விசாலமாக்கி வைப்பாயாக. யாரெல்லாம் தர்மம் செய்யவில்லையோ அவர்களுடைய உணவு வாழ்வாதாரத்தை சுருக்கி விடுவாயாக அப்படின்னு ஒரு மலக்கு துவா கேட்கிறார். அதனால நம்ம சொல்றோம், டெய்லி ஏதாவது ஒரு தர்மம், காசு மட்டுமல்ல, தர்மங்கள் நிறைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒருத்தருக்கு உதவி செய்யறது, ஒருத்தருக்கு வழிகாட்டுறது, ஒருத்தர் கண்ணு தெரியாம இருந்தா அவருக்கு வழியை காட்டி விடுறது, ஒருத்தர் ஒரு பெரிய மூட்டை தூக்கிட்டு வர்றாரு, அவருக்கு நம்ம என்ன செய்யுது, முட்டு கொடுத்து அவருடைய மூட்டை தூக்கி தலையில வைக்கிறது. ஒருத்தர் வழி கேட்கிறாரு, இது எந்த வழிங்க, எங்க இந்த இந்த அட்ரஸ் என்னன்னு கேட்கிறாரு, அவருக்கு என்ன செய்யறது, அட்ரஸ். இது எல்லாமே தர்மத்தில் கேட்கப்பட்டது. அப்ப இந்த மாதிரியான ஏதாவது ஒரு தர்மங்களை ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலியமாக அந்த மலக்குடைய பிரார்த்தனை துவா நமக்கு கிடைக்கின்றது. இப்படி இரண்டு மலக்குகள் வானத்திலிருந்து என்ன செய்கிறார், வருகின்றார்கள். அதே போன்று இன்னும் சில மலக்குகள் மாலையிலே இறங்கி வந்து பூமியிலிருந்து சில மலக்குகள் மேலே செல்கின்றார்கள். இப்ப நம்ம சொல்லுவது எல்லாமே என்னன்னா, எந்தெந்த மலக்குக்கு என்ன பணி கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த பணியை தவிர வேற ஒண்ணுமே அவங்களுக்கு தெரியாது.
மலக்குகளுக்கு அவங்க இவங்க பேசிக்கிறது, நம்மளை எப்படி பே- பேசிக்கிறோம், நம்ம வந்து ஆலோசனை சொல்றோம், நம்முடைய கருத்துக்களை தெரியப்படுத்துறோம்ல, அது மாதிரி எல்லாம் மலக்குகள் என்ன செய்ய மாட்டாங்க, பேசிக்கிற மாட்டாங்க, கருத்துக்களை சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பணி கொடுக்கப்பட்டதோ அந்த பணியை மட்டும்தான் அவங்க செய்வாங்க. இப்ப காலையில வந்து மே- இங்க இருக்கக்கூடிய மலக்கு மா காலையில என்ன செய்வாங்க, மேல போயிடுவாங்க. போகும்போது அல்லாஹ் கேட்கிறானா, நீங்க எல்லாம் என்னுடைய அடியார்கள் எப்படி விட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. அப்படி அவங்க சில அடியார்கள் வந்து பள்ளியில் தொழுது கொண்டு வந்தார்கள், அவர்களெல்லாம் தொழுத நிலையை அவர்களை விட்டு விட்டு வந்திருக்கின்றேன். அப்ப அவங்க எதுக்காக வேண்டி தொழுதுட்டு என்னிடத்தில் ஏதாவது எதிர்பார்க்கிறாங்களா? ஆமா, உன்னிடத்தில் சொர்க்கத்தை எதிர்பார்க்கின்றார்கள், நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேட்கின்றார்கள். அப்படியா, அவர்களுக்கு நான் சொர்க்கத்தை வழங்குகின்றேன், நரகத்திலிருந்து அவர்களுக்கு நான் என்ன செய்கின்றேன், பாதுகாப்பு வழங்குகின்றேன். இந்த மலக்கு அங்க போய் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் வந்து அதான் ஃபஜ்ர் இன்னைக்கு தொழுதுட்டோம்னா, ஃபஜ்ர் தொழுதோம்னா இந்த மலக்குகள் எங்க போறாங்க, அல்லாட்ட போறாங்க. அல்லாட்ட போய் நமக்கெல்லாம் சர்டிபிகேட் வாங்கி கொடுத்துறாங்க, நமக்கு சொர்க்கம் அப்படிங்கிறது. அதே போன்று இன்னொரு மலக்கு, என் அடியார்களை எப்படி விட்டுட்டு வந்தீங்க? இவர்கள் தொழுகாதவர்கள், அவங்களுக்கு என்னை பற்றி எந்த இதுவுமே தெரியாதா? அவர்களுக்கு உன்னை பற்றி உண்டான அச்சமோ நரகத்தை பற்றி உண்டான பயமோ இல்லை என்றால் அப்படியே அவங்களுக்கு நரகத்தை நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கோம். அதே போன்று மாலையில் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் மலக்கள் என்ன செய்கின்றார்கள், நம்மிடமிருந்து விடைபெற்று செல்கின்றார்கள். அதே போன்று இன்னும் சில மலக்குகள், இதுல ஒரு முக்கியமான விஷயம், லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் இல்லா பிஹைரின் ஃபஇன்னல் மலாயிகத யமுன்னு யமுன்னூன அலா மா தகூலூன். ஒருத்தரை ஒருத்தர் நம்ம என்ன செய்யறோம், பேசுறோம். பேசும் பொழுது நம்மே நாமே சில நேரங்களை திட்டிக்கிறோம், நாசா போன நமக்கு இந்த மாதிரி ஆகி போச்சு, நமக்கு கே நம்ம ஏன் நம்ம என்ன செஞ்சோமோ, நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ, நம்மளை இந்த மாதிரி ஆகி போச்சு நமக்கு நாமே திட்டிக் கொள் கொள்- கொள்வது கூடாது, அப்படி செய்யாதீர்கள் அல்லாஹ் தடுக்கிறாங்க. அதனால பிள்ளைகளை கூட என்ன செய்யக்கூடாது, கெட்ட வார்த்தையை கொண்டோ அல்லது அவங்களுக்கு சாபமான சாபம் பண்றது, நாசமா போக வீணா போக ஏண்டா இப்படி இருக்கிற என்று அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லாதீர்கள். லா தத் லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு எதிராகவே நீங்கள் என்ன செய்யாதீர்கள், அஹ், பத்துவா பண்ணாதீர்கள். அப்படி செய்வதுதான் நல்ல வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அஹ், ஏனென்றால் மலக்குகள் அதற்காக வேண்டி சிலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் ஆமீன் சொல்வார்கள். அதனாலதான் ஒருத்தர் வந்து வழியை ஒரு ஒரு விஷயம் சொல்றாரு உங்கள்ட்ட, இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கலாம்னு இருக்கிறீங்க. அப்ப நம்ம என்ன சொல்லணுமா, அந்த இடத்த வாங்க போறீங்க, ஐயய்ய அது மோசமான இடம் வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடாது, நல்ல வார்த்தையை சொல்லணும். அதே போன்று ஒரு பெண்ணு பார்க்க போறாங்க, அப்படி பெண்ணு பார்க்கும்போது என்ன செய்யணும்னா, இந்த வீ- அங்கேயே போய்க்கிறீங்க, ஐயோ மோசமானது அப்படின்னு இந்த மாதிரியான அந்த அவங்க எதிர்பார்க்கிறது உங்களிடம் இருந்து சில வார்த்தைகளை எதிர்பார்ப்பாங்க, நல்ல வார்த்தைகள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நல்ல வார்த்தைகளை நான் விரும்புகிறேன் அப்படின்னாங்க. அப்போ ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் போது அவங்க மனம் சந்தோஷப்படக்கூடிய முறையில நீங்க நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர். இது வந்து அந்த குறிவாக்குற மாதிரி அல்ல, ஏன்னா கேட்கக்கூடியவருக்கு ஒரு சந்தோஷம் வரும் என்பதற்காக வேண்டி நல்ல வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் நேசிக்கின்றேன், விரும்புகின்றேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஆகையினால் ஒருத்தருக்கு நம்ம சொல்லும் பொழுது அந்த செய்திகள் அவங்களுடைய மனசை சந்தோஷப்படுத்தக்கூடிய முறையிலே நம்முடைய வார்த்தைகளை என்ன செஞ்சிருக்கணும், அமை அமைந்திருக்க வேண்டும். அதே போன்று சில மலக்குகள், இந்த மலக்குகளுடைய பணி என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யார் முன்னாடி வர்றாங்களோ, அடுத்தடுத்து யார் வர்றாங்களோ அவங்க எல்லாம் அங்க பட்டியலிட்டு பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் எல்லாமே தெரிஞ்சு செய்யுது. இருந்தாலும் அதை நம்ம வந்து இந்த என்னென்ன மலக்குகளுக்கு என்ன பணி வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த பட்டியலை இதெல்லாம் என்ன செய்யுது வருது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா, வர வர ஒவ்வொருத்தருடைய பேர்கள் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இமாம் மெம்பர்ல ஏறின உடனே அவங்க பட்டியல் என்ன செய்வாங்க, மூடி வச்சுட்டு வந்து இமாம் என்ன உபதேசம் பண்ணிக்கிட்டாரோ அந்த உபதேசத்தை உபதேசத்தை கேட்பதற்காக வேண்டி அமர்ந்து விடுவார்கள். இதற்கென்று நியமிக்கப்பட்ட சில மலக்குகள். அதே போன்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாத்தை எத்தி வைப்பதற்காக வேண்டி இரண்டு மலக்குகள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று மக்கா மதினாவை பாதுகாப்பதற்கென்று சில மலக்குகளை அல்லாஹ் நியமித்திருக்கின்றார். இதெல்லாமே ஹதீஸ்ல வரக்கூடிய செய்திகள். ம- மக்காவையும் மதினாவையும் பெரும் பெரும் எதிரிகளிடம் வந்து அல்லாஹ் என்ன செய்வானா, பாதுகாத்து பாதுகாப்பதற்காக வேண்டி சில மலக்குகளை அல்லாஹ் நியமித்திருக்கின்றான். ஆகையினால் இந்த எதிரிகளுடைய எதிரிகள் வந்து திடீர்னு அங்க என்ன செய்ய முடியாது, இதுவரைக்கும் நடக்கல அந்த மாதிரி. அதே போன்று சில நோய்கள், பெரும் நோய்கள், இந்த அதாவது பேரழிவு நோய் சொல்றோம்ல, அந்த மாதிரியான நோய்கள்லாம் மக்காவையும் மதினாவையும் என்ன செய்யறது இல்லை, தாக்குறது இல்லை. அந்த மாதிரி இது வரைக்கும் அந்த சில, அதாவது என்ன நோய் சொல்றது, பிளேக் நோய், அதே போல கால்ரா கால்ரா நோய், இதெல்லாம் மதினாவில இது வரைக்கும் வந்ததே கிடையாது. மக்காவிலையும் கால்ரா நோயெல்லாம் வந்தது இல்லை. ஏன்னா ஒரு காலத்துல கால்ரா நோய்கள் சாதாரணமா ஒவ்வொரு பகுதியில வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரியான நோய்கள்லாம் வராமல் பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், சில மலக்குகள் நியமித்திருக்கின்றான். அப்படி மக்காவும் மதினாவையும் பாதுகாப்பதற்காக வேண்டி இருக்கின்றார்கள். அதே போன்று எந்த வீட்டில் நாய் வளர்க்கப்படுகின்றதோ, உருவங்கள் இருக்கின்றதோ, அந்த வீடுகளில் எந்த மலக்கு வரமாட்டாங்க, ரஹ்மத்துடைய மலக்குகள் வரமாட்டார்கள். இப்படி மலக்குகளுக்கு ஒவ்வொரு மலக்குகளுக்கும் சில பணிகள் நியமிக்கப்பட்டிருக்குது. அந்த பணிகளை அவர்கள் சரியாக செய்வார்கள். ஆக இந்த மலக்குகளை பற்றி நாம் அவர்கள் எதில எதிலே படைக்கப்பட்டிருக்கின்றார்கள், அந்த மலக்குகளுக்கு ஒவ்வொரு மலக்குகளுக்கும் என்ன பணி கொடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படிங்கிறதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து மலக்குகளுக்கு வந்து மலக்குகளுடைய அந்த படைப்பு இருக்குல்ல, அது மிக பிரம்மாண்டமாக இருக்குமா. அதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீலை மட்டும் நேரடியாக பார்த்திருக்கிறாங்க. இரண்டு தடவை ஜிப்ரீலை நேரடியாக அவருடைய அவருடைய உருவத்தில், ஜிப்ரீலுடைய சொந்த உருவத்தில் பார்த்திருக்கின்றார்கள்.
அது சுமார் அறுநூறு ரெக்கைகளை கொண்டு இருக்குமா. அறுநூறு ரெக்கைகளும் இந்த கிழக்கு பகுதியையும் மேற்கு பகுதியும் மூடக்கூடிய அமைப்பிலே அவருடைய ரெக்கைகள் இருந்து அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு உருவம் தான் அவர்கள். அதை முதல் தடவை பார்த்து விட்டு நபி அவர்களுக்கு வந்து பயம் வந்துருச்சு. அதனால தான் பாத்திமா நாய- இது ஹதீஜா நாயகர் வந்து சொல்றாங்க, ஜம்மிலூனி, எனக்கு போர்த்துங்கள் போர்த்துங்கள் என்று என்ன செய்தாங்க சொன்னார்கள். இப்ப இந்த மாதிரி ஒவ்வொருவரும் பிரம்மாண்டமாக படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சிலருக்கு வந்து இரண்டு ரெக்கைகள், ஒரு சிலருக்கு மூன்று ரெக்கைகள், இப்படி மலக்குகள் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிற செய்திகளை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்கின்றோம். அது சுருக்கமாக மலக்குகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ப வேண்டும். சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக மூன்றாவது நபிமார்களை எப்- நம்புவது. அந்த நபிமார்களை எப்படி நாம் நம்புவது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாம் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.